ஓம் ஓம் முருகா வெற்றி வேல் முருகா வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. குழந்தையே, மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ எந்த தவறும் செய்யவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த சிறு சிறு தவறுகளையும் நான் சரி செய்து விடுவேன். தன் பிள்ளையின் வாழ்வை சரிப்படுத்த எந்த நொடியும் தயாராக இருப்பவன்தான் இந்த முருகன். கவலைப்படாதே கண்மணி, இனி எல்லாம் சரியாகிவிடும். எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. கவலைப்படாதே என் செல்லமே. நீ நினைப்பது போல் இது விதியின் வசமானதல்ல, உன் மனதின் வசமானதே. உன் வாழ்வியல் சிந்தனைகளை முதலில் மாற்று. முடிந்தவரை செய்து முடிப்பேன், என்னால் இயலும் என்ற எண்ணங்களை வகுத்துக்கொள். நேர்மறையான வார்த்தைகளை உன் மனதிற்கு நீயும் சொல்லிக் கொண்டு வா. சொல்வதை உன் மனதிற்கு எட்டும்படியாக அழுத்தமாக சொல். சொல்லிய சொல்லை செயலில் காட்ட ஆர்வத்தை ஏற்படுத்து. நிச்சயம் வாழ்வில் வெற்றி அடைவாய். கவலைப்படாதே கண்மணி, இனி எல்லாம் சரியாகிவிடும். எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.